நான் தான் உங்கள் Summi's Life Style Sumathi பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப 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 நல்லா இருக்கேன். நான் வந்து ten days weight loss challenge வந்து பண்ணிகிட்ருக்கேன். டெய்லியும் வந்து போட்டுட்ருக்கேன். ஒரே சாப்பாடு சாப்பிட்றது, குழம்பு செய்கிறது, இதையே போட்டுகிட்டு இருந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி நான் பேசலான்னு வந்திருக்கேன். நான் வந்து நல்லாவே குறைச்சிருக்கேன், எனக்கே தெரியுது. ஏன்னா என்னோட இந்த இந்த லைன்லாம் வந்து பெருசு பெருசாக இருக்கும். இது இங்கே பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருக்கு. இதெல்லாம் வந்து எவ்வளோ இருக்கும், கை நல்லா பெருசாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியுதுங்களா, நல்லா குறைஞ்சிருக்கு. எனக்கு பாருங்க எவ்வளோ வெயிட் லாஸ் ஆயிரு ஆயிருக்கு, எனக்கே சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து நைன்ட்டி செவன் நைன்ட்டி செவன் வந்தேன். நைன்ட்டி செவனுக்கு அப்புறம் இன்றைக்கி வந்து எயிட்டி டூ பாயிண்ட் டூ இருக்கேன். ரொம்ப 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 ஹாப்பி நான் வந்து குறைச்சதில். டெய்லியும் வந்து சாப்பிட்றது, குழம்பு என்ன பண்ணுறோங்கிறத மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தால் வந்து நல்லா இருக்காது, உங்களுக்கும் போர் அடிச்சிடும். நம்ம என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு நம்ம வாய்ஸ் கொடுக்கறதோட நம்ம சொல்லிட்டா நம்மளோட இது நல்லா தெரிஞ்சிடும். என் கண் வந்து மெட்ராஸ் ஐ வந்துருச்சு. இந்த கிளைமேட்டில் ஏன் வந்துச்சுன்னு எனக்கும் தெரியல. ரொம்ப சூடு இருந்தால் தான் வரும்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஹாட் வாட்டர் குடிக்கிறதுனால என்னமோ வந்துச்சோ எனக்கு என்னமோ தெரில. அது க சரியாக தப்பானும் எனக்கு தெரில. ஆனாலும் நான் வந்து டெய்லி வந்து ஹாட் வாட்டர் தான் குடிச்சிட்ருக்கேன். ஹாட் வாட்டர் குடிக்கிறதுல ரொம்ப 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 பெனிஃபிட்ஸ் இருக்குது. கௌசி சிஸ்டர்னு ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. என்னோடைய வீடியோவையும் பார்த்து நீங்கள் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நிறைய பேர் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து தள்ளி விட்டுறீங்க. ஓகே, பிடிச்சிருந்தா தான் பார்க்கணும். பட் இருந்தாலும் என்னோடதும் கொஞ்சம் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குல்ல. நீங்கள் கொடுக்குற ஒரு இது தானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே குண்டு தான், அதனால் வந்து என்னால் குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன். ஆனால் வந்து முயற்சி பண்ணால் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாது. நம்ம முயற்சியில் தான் நம்மளோட வெற்றியே இருக்குது. தண்ணி குடிக்கவே முடியாதுன்னு நான் சொன்னேன். இப்போ தண்ணி குடிக்கிறேன். சாப்பாடை வந்து என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாதுன்னு சொன்னேன். கண்டிப்பாக பண்ணிகிட்ருக்கேன், இனிமேலும் பண்ணணும். அப்புறம் கொய்யாப்பழம் கொய்யாப்பழம் வந்து நிறையா எடுத்துக்கோங்க. நிறையானா ரொம்ப ரொம்ப எடுத்துக்கிட்டு நம்ம நிறைய சாப்பிட்டுட்டு எனக்கு குறையல குறையலன்னா கண்டிப்பாக குறையாது. அப்புறம் காய்கறியில் வந்து எல்லா காய்கறியுமே எடுத்துக்கோங்க. காய் காய் காயின்னு முடிகிற எல்லா காயுமே எடுத்துக்கோங்க, அது நல்லது. அவரைக்காய், புடலங்காய், சொரக்காய், அந்த மாதிரி காய் வகைகள்லாம் நிறையா வந்து எடுத்துக்கோங்க. முளைக்கட்டின பயிரெல்லாம் நிறையா எடுத்துக்கோங்க.
பீட்ரூட், அப்புறம் வந்து காலிஃப்ளவர் எடுத்துக்காதீங்க, உருளைக்கிழங்கு எடுத்துக்காதீங்க, அப்புறம் வந்து வாழைக்காய் எடுத்துக்காதீங்க, பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் இருக்குது பாருங்கள், அது எடுத்துக்காதீங்க. ஏன்னா அதில் தான் சுகர் லெவல் இருக்குது. வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. அது ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். ஜூஸாக அதில் வந்து புதினா, அப்புறம் வந்து கொத்தமல்லி சி சின்னதாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா தழை, அப்புறம் லெமன் ஜூஸு, லைட்டாக வந்து பிங்க் சால்ட் போட்டு நீங்கள் அரைச்சி நல்லா தண்ணி நிறையா விட்டு தண்ணி அந்த தண்ணியை குடிச்சு பாருங்கள். அதுலேயும் நிறைய நிறைய பெனிஃபிட் இருக்குது. நம்மளோட எஃபெக்டை போட்டு நம்ம சல சல சலன்ட்டு வந்து ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோன்ட்டு குறைக்கிறதோட கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறது தான் நம்மளோடைய ஹெல்த்து வந்து அப்படியே பார்த்துக்கும். நம்மளோட ஃபேட் லாஸ் வந்து நல்லா ஆகும். பெருசாக டக்கு டக்குன்னு குறைச்சி நான் வந்து இவ்வளோ குறைச்சிட்டேன் அவ்வளோ குறைச்சிட்டேன்னா நம்மளோட மசில்ஸ் எல்லாம் வந்து லூஸ் ஆயிரும். அது லூஸ் ஆகி நம்ம எக்ஸசைஸ் பண்ணி மறுபடியும் கொண்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிரும். அதுக்கு நீங்கள் எடுத்த உடனே வந்து வேகமாக ஆரம்பிக்காமல் மெது மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கிராம்ஸ் கிராம்ஸ் கணக்கில் வந்து நீங்கள் குறைச்சிங்கன்னா அது உங்களுக்கு லைஃப் லாங் வந்து அந்த பாடியை வந்து ஸ்ட்ரெச்சரை வந்து அப்படியே தரும். இல்லைன்னா வந்து தோலெல்லாம் தொல தொலன்ட்டு ஆயிரும். அப்புறம் அதுக்கு தனியாக எக்ஸசைஸ் பண்ணணும், அதுக்கு ஜிம் போகணும், அது ரொம்ப வேலையாக இருக்கும். அதனால் வந்து ஓரளவுக்கு வந்து குறைச்சதுக்கப்புறம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாக்கிங் அப்புறம் ஜாகிங் இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக ஆரம்பிச்சிருக்கேன். எனக்கு இன்னும் குறையணும், ரொம்ப வந்து குறைஞ்சி ஆரம்பிக்கிறதுக்கு லைட் லைட்டாக ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸுன்ட்டு ஆரம்பித்து நம்மளுடைய டேவை வந்து ஓட்டிட்டோன்னா நம்மளுக்கு அது தெரியாது. அப்புறம் வந்து பத்தாயிரம் அடி நடக்கணும். எடுத்தோடனே எடுத்தோடனே வேகமாக பண்ணாமல் எல்லாத்தையுமே பொறுமையாக பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு இன்னும் நிறைய வருஷம் இருக்குது. நம்ம நம்ம தான் ஹெல்த்தியாக இருக்கோமே, நான் ரொம்ப வருஷம் வாழ போகிறோம். அதனால் வந்து இருக்கிற எல்லா டைமையும் ஒரே மாதம் ரெண்டு மாதத்துல நான் சாப்பிட்டு சாப்பிட அதெல்லாம் நிறுத்திட்டு ஆரம்பிக்கலாம்னு சொல்கிறது வந்து சுத்தமாக வேஸ்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிங்க, கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்மளோட ஹெல்த்தியாக வந்து நம்ம வெயிட் லாஸை வந்து பண்ணலாம். டென் டேஸ் சேலஞ்சில் வெயிட்டு வந்து போடுங்க. என் வெயிட்டு எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. டெய்லியும் வந்து நான் வெயிட் செக் பண்ணுறேன், அதை வந்து நான் ஆட் பண்ணுறேன். ஃபோட்டோ எடுக்க எந்திரிச்சோடனே ஃபோட்டோ எடுக்க சத்தியமாக மறந்துடுறேன். நான் வந்து இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னுடைய வெயிட்டு வந்து நான் உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன். நான் வந்து இன்றைக்கி ஃபைவ் டேஸுங்களா, ஃபைவ் டேஸில் வந்து நான் ஒன்றரை கிலோ குறைச்சிருக்கேன். ஒன்றரை கிலோ வந்து நல்லபடியாக குறைச்சிருக்கேன். எனக்கு இந்த ட்ரெஸ் பாருங்கள், உங்களுக்கு தம்ப்லைன் பார்த்தா தெரியும், நல்லா வந்து ஃபிட்டாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ லூஸ், எனக்கே தெரியுது. என்னோடய ட்ரெஸ்ஸு நீங்கள் பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குது. ஏன்னா டக்கு பிடிச்சி போட்டால் தான் வந்து ட்ரெஸ்ஸை வந்து பெருசாக எடுத்து டக் பிடிக்கிறதோட நம்மளோ என் டெய்லி போடுற ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சமாக வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து டக் பிடிச்சி போடுறப்ப தான் நம்மளுடைய வந்து அப்பா நம்ம இவ்வளோ குறைச்சிட்டோமோ அப்படிங்கிறத வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அதில் தான் வந்து நம்ம வெயிட் லாஸோட சந்தோஷமே இருக்குது. எனக்கு ரொம்ப ஆசை, நிறைய நிறைய ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சு நான் எங்கள் வீட்டுக்கார்ட்டையும் சொல்லுவேன், நீ எல்லாம் அவர் ஒல்லியாக இருக்காருங்களா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த ட்ரெஸ்ஸை கூட இப்போ போடுனா கூட உனக்கு பத்துது, எனக்கு போன வாரம் எடுத்த ட்ரெஸ்ஸே எனக்கு பத்த மாட்டேங்குது அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ வந்து போன வாரம் எடுத்த ட்ரெஸ்ஸு கூட எனக்கு இப்போ லைட்டாக லூஸ் ஆகிருக்கு. அதில் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். சாப்பாடை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. மூணு தோசை எடுக்கிற இடத்துல ஒன்றரை தோசை மட்டும் எடுங்க. மூணு நாலு இட்லி சாப்பிட்ற இடத்துல ரெண்டு இட்லி சாப்பிடுங்க. ரைஸை வந்து ரொம்ப கம்மி பண்ணிக்கோங்க. ரைஸ் வந்து எடுத்துக்கலாம், எடுக்கக்கூடாதுன்ட்டு இல்லை, நம்ம சாப்பாடை வந்து தொடவே கூடாதுன்ட்டு யாருமே சொல்லலை. நல்லா எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு கார்போஹைட்ரேட் வந்து நம்மளோட உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அதையும் வந்து நம்ம கொடுக்கணும். அதனால் வந்து இவ்வளோ சாப்பிட்ற இடத்துல கொஞ்சமாக மட்டும் சாப்பிடுங்க. அதோட நிறைய நிறைய பொரியல், ரெண்டு பொரியல், சாம்பார் நிறையா, கையில் தொட்டு பார்த்தா சாப்பாடு பிசைகிற அளவுக்கு குழம்பு இருக்கணும், ரசம் இருக்கணும். அப்படி வந்து எடுத்துக்கோங்களேன், நம்மளுக்கு சாப்பிட்ட திருப்தி இருக்கும். சுட சுட எடுத்துக்கோங்க. சாப்பாடை எவ்வளோ நீங்கள் சூடாக எடுத்துக்கிறீங்களோ அந்த சூட்டோடையே நம்மளுக்கு சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடச்சிரும். சாம்பார், ரசம் இதெல்லாம் வந்து நல்லா சூடாக, சாதம் நிறைய சூடாக இருந்தால் நம்ம சீக்கிரமாக எப்படியுமே நம்ம வந்து மார்னிங்லாம் ஏதோ குடித்து நம்ம வாட்டர்லாம் குடித்து நம்மளுக்கு வந்து பசி இருக்கும். ஒரு நான் வந்து ஒரு ஒரு மணி ஒன்றரைக்குள்ளே சாப்பாடு எடுத்துப்பேன். அப்போ வந்து அந்த சாப்பாடு வந்து நல்லா சூடாக சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து அப்பாடா நம்ம சாப்பிட்டோங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும், வயிறும் நிறைஞ்ச மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து தண்ணியை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அரை மணி நேரம் கழித்து தண்ணியை ஆரம்பிங்க. மார்னிங் வந்து ஒரு பெரிய பாட்டிலாகவே வாங்கி வச்சுக்கோங்களேன். மார்னிங் வந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணி குடிங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு மூன்றரை லிட்டர் இல்லைன்னா நாலு லிட்டர் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் குடிக்கிற எல்லா தண்ணியுமே சூடாக வச்சுக்கோங்க. சூடாக வச்சாதான் நம்மளுடைய கொழுப்பு கரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து ஒரு ஆறு ஆறரைக்குள்ளே நம்ம சாப்பாடை வந்து ஸ்டாப் பண்ண முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏழரைக்கு மேலே நீங்கள் எதுவுமே சாப்பிடாதீங்க, தண்ணி கூட குடிக்காதீங்க, சாப்பாடும் சாப்பிடாதீங்க, எந்த இதுவுமே எடுத்துக்காதீங்க. நெக்ஸ்ட் டே வந்து ஆரம்பிக்கிறப்ப சுடு தண்ணியோடு ஆரம்பிங்க. வெயிட் மொதல் எந்திரிச்சோடனே ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு வெயிட் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி வந்து நான் வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து எதுவுமே சாப்பிடல. மதியமாக வந்து நேற்று வச்ச கறி குழம்பு இருந்துச்சு, அதுலேயே போட்டு கொஞ்சமாக ரைஸ் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டேன். நைட்டு எப்படியுமே ஒரே ஒரு சப்பாத்தி மட்டும்தான் எடுப்பேன். இன்றைக்கி டேவை வந்து நான் நல்லபடியாக முடிச்சுக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஏதோ தப்பாக பண்ணுறேன்னாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி டேவை வந்து நான் நல்லபடியாக முடிச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங். பாய்.